புதுக்கோட்டை மாவட்டம் வடகாடு அருகே தகாத உறவின் காரணமாக ஏற்பட்ட பிரச்சனையில் சொந்த தம்பியை அண்ணனே மனைவி மற்றும் தாய் தந்தையோடு சேர்ந்து கொலை செய்துவிட்டு நாடகமாடிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கொலை வழக்கில் குடும்பமே சிக்கியது எப்படி?
புதுக்கோட்டை மாவட்டம் வடகாடு அருகே உள்ள புல்லான் விடுதி கிராமத்தைச் சேர்ந்தவர் வீரப்பன். இவரது மனைவி வசந்தா. இந்த தம்பதியின் மகன்கள் முருகேசன் மற்றும் பாஸ்கரன். மூத்த மகன் முருகேசன் மாலத்தீவில் கடந்த சில வருடங்களாக வேலை செய்து வந்துள்ளார். இந்நிலையில் ஊரில் உள்ள முருகேசனின் மனைவி விமலா ராணிக்கும் மனைவியை பிரிந்து வாழும் அவரது தம்பி பாஸ்கரனுக்கும் இடையே தகாத உறவு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இது முருகேசனின் பெற்றோர்களுக்கு தெரிய வரவே அவர்கள் இருவரையும் கண்டித்துள்ளனர். ஆனால் பாஸ்கரனும் விமலா ராணியும் தங்களது உறவை கைவிடாமல் தொடர்ந்து வந்துள்ளனர். இதுகுறித்து முருகேசனுக்கு அவரது பெற்றோர் தகவல் தெரிவித்துள்ளனர். தகவல் அறிந்ததும் ஆடிப்போன முருகேசன் தனது மனைவி மற்றும் தம்பி மீது கடும் ஆத்திரமடைந்துள்ளார். தம்பி பாஸ்கரனை தீர்த்து கட்டிவிட வேண்டுமென்ற முடிவுக்கு வந்துள்ளார். அதற்காக திட்டம் போட்ட அவர் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி இரவு ஊருக்கு வந்துள்ளார். இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த தம்பி பாஸ்கரனின் தலையில் கல்லை போட்டுள்ளார். பின் கயிற்றால் கழுத்தை இறுக்கி கொலை செய்துள்ளார். இந்த கொலை சம்பவத்திற்கு அவர்களின் பெற்றோரும் உடந்தையாக இருந்துள்ளனர். அதன் பின்னர் பாஸ்கரனின் இருசக்கர வாகனத்திலேயே அவரது சடலத்தை முருகேசனும் அவரது தந்தையும் எடுத்து சென்றுள்ளனர். முன்னூறு மீட்டர் தொலைவில் சாலையோரம் உடலை வீசி விபத்தில் இறந்தது போல் சித்தரித்துவிட்டு வீட்டிற்கு சென்றுள்ளனர். மறுநாள் போலீசாருக்கு தகவல் தெரிந்து விசாரித்த போது விபத்தில் உயிரிழந்து விட்டதாக கூறவே அவர்களும் அதை நம்பியிருக்கின்றனர். சந்தேக மரணம் என்று வழக்கு பதிவு செய்து உடலை உடற்கூராய்விற்காக புதுக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். ஆனால் உடற்கூராய்வு அறிக்கையில் பாஸ்கரன் கொலை செய்யப்பட்டது தெரியவந்ததை தொடர்ந்து அதிர்ச்சியடைந்த போலீசார் விசாரணையை துரிதப்படுத்தினர். சந்தேகத்தின் பேரில் முருகேசன் மற்றும் அவரது குடும்பத்தாரிடம் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தியதில் உண்மைகள் அனைத்தும் வெளிச்சத்திற்கு வந்தது. மனைவியுடன் ஏற்பட்ட தகாத உறவால் ஆத்திரமடைந்த முருகேசன் பாஸ்கரனை திட்டமிட்டு கொலை செய்ததும் அதற்கு அவரது பெற்றோர் உடந்தையாக இருந்ததும் அம்பலமானது. இந்த கொலை சம்பவத்தில் முருகேசனின் மனைவிக்கும் தொடர்பு இருப்பதும் தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அண்ணன் பாஸ்கரன், அவரது மனைவி விமலராணி, தாய் வசந்தா, தந்தை வீரப்பன் ஆகிய நான்கு பேரை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.